Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம Sherin's Kitchen ஒரு சட்டுன்னு ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ஒன்று பண்ண போகிறோம். இந்த பிரேக்ஃபாஸ்ட் நம்ம நம்ம பண்ண போகிறது பார்த்திங்கன்னா, ஒவ்வொருத்தரும் காலையில் ஒன்று சாப்பிட்டாலே வயிறு ஃபுல்லாயிரும். அந்த மாதிரி சிம்பிளான ஒரு டேஸ்டான ஒரு பிரேக்ஃபாஸ்ட். வாங்க அது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு பவுலில் நாலு முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். நம்ம ஒரு ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து சேர்த்துக்கிறேன். இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு தேவையான உப்பு, இதை வந்து நல்லா அடிச்சிடலாம். முட்டை வந்து நல்லா கலந்ததுக்கப்புறமா இதில் ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் மல்லித்தழை, ஒரு ரெண்டு மூணு பச்சை மிளகாயை இதை சேர்த்துடலாம். இது கூட ஒரு கப் அளவுக்கு நான் வந்து மைதா மாவு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். சேர்த்து கலந்துருவோம். இந்த மாதிரி கொஞ்சம் கலந்துட்டு இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம தோசை மாவு பக்குவத்துக்கு இதை கலந்துருவோம். அடுத்ததாக கொஞ்சமாக மிளகுத்தூளும் சேர்த்துட்டு கலந்துடலாம். அவ்வளோதான், கலந்தாச்சு. நம்ம தோசை மாவு பக்குவத்தை விட கொஞ்சம் தண்ணியாக கலந்துருக்கேன். இப்போ நம்ம வந்து ஊற்றிக்கலாம். ஊற வைக்கணும் அப்படிங்கிறதுலாம் இல்லவே இல்லை, அப்படியே நம்ம ஊற்றிடலாம். ஒரு பேன் வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா காஞ்சதுமே ஒரு ரெண்டு கரண்டி மாவு இதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா ஆம்லேட் எந்த அளவுக்கு விரிச்சு விடுவோமோ அது போல் விரிச்சு விட்டுக்கலாம். ஒரு பக்கம் நல்லா வேகட்டும், அதுக்கப்புறமா திருப்பிக்கலாம். நம்ம எப்பயும் தோசை ஊற்றி எடுப்போம் இல்லையா, அதே மாதிரியா, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாலாம் கிடையாது. தோசைக்கல்லையும் ஊற்றலாம். சரி, நம்ம பேன் முன்னாடியே இருந்துச்சுனால பேனில் எடுத்து நான் ஊற்றிட்டேன். நீங்கள் தோசைக்கல்லையும் ஊற்றலாம், பேன்லேயும் ஊற்றலாம், அது உங்கள் விருப்பம்தான். ஈஸியாக திருப்புறதுக்கு வருது பார்த்தீங்களா, இப்போ திருப்பி போட்டுடலாம். அவ்வளோதான், தோசை ரெடி. இப்போ எடுத்துடலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கு ஊற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரியே பார்த்துக்கோங்க. ரொம்ப கெட்டியாகவும் இருந்துச்சுன்னா உங்களுக்கு கஷ்டமாக போயிடும். இந்த மாதிரி தண்ணியாக இருந்துச்சுன்னா தான் நமக்கு ஈஸியாக இருக்குது இந்த மாதிரி சுற்றி விடுறதுக்கு. அதுக்கு மேலே கொஞ்சமாக அந்த ஓரத்துல எல்லாம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்கள், அதை விட இது மெலிசா கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றினேன், அதனால இது மெலிசா இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி மெலிசா இருந்தால் தான் நமக்கு நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் கொஞ்சம் தடவிட்டு தடவிட்டு இந்த மாதிரி ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு நல்லா. அவ்வளவுதான், நம்ம தோசை ரெடி. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்க. நல்லா அப்படியே கையில் சுற்றியே எடுத்துடலாம் போல், அவ்வளோ ஈஸியாக இருக்குது. ரொம்ப சாஃப்டாகவும் இருக்குது. ஆம்லேட் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஏன்னா கூட வந்து நம்ம ஒரு முட்டை சேர்த்துருக்கோம், அவ்வளோதான். இந்த மாதிரி நீங்கள் ஒரு நாள் வந்து செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக ரொம்ப அருமையாக இருக்கும். நான் வந்து இதுக்கு கொஞ்சம் கார சட்னி வச்சுருக்கேன், அதே தான் எடுத்து சாப்பிட போகிறோம்.
சூப்பரான ஒரு தோசை வந்து நம்ம செஞ்சுட்டோம். இதுக்கு வந்து நான் கார சட்னி தான் வச்சுருக்கேன். அந்த மாதிரி கார சட்னி, தேங்காய் சட்னி இது போல் எதுவுமே வச்சுக்கலாம். ஆனால் எதுவுமே இல்லாமல் கூட நம்ம வந்து சாப்பிட்லாம், அவ்வளோ நல்லா தான் இருக்கும். நம்ம வந்து என்னதான் இருந்தாலும் கொஞ்சம் சைடிஷ் வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குறப்போ கொஞ்சம் கார சட்னி எதுனா அரைச்சிக்கலாம், இல்லைன்னா இட்லி பொடி கூட நம்ம தொட்டுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவ்வளோதான். நான் வந்து இப்போ இதை எதுக்கு இங்கே பக்கத்தில் வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பாலக்காடில் வந்து லூலு மால் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அங்கே போயிட்டு ஃபஸ்ட்டு நாள் ஓப்பன் பண்ணியிருக்காங்களே எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு போகிற வழியில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி போய் பார்த்தோம். இதுக்குன்னு போகலை, போகிற வழியில் வந்து மால் ஓப்பனில் இருக்கு, ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னு பார்க்குறப்போ கூட்டம் பயங்கரமாக இருக்கும், நம்மளும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தப்போ நாங்கள் இந்த மாதிரி உள்ளே போனப்போ கூடைகளாக வாங்கலாம், வழுக்கு கூடை வாங்கணும் அப்படின்னு சொல்லி எனக்கு இங்கேயே தேடிட்டு தான் இருந்தேன். நான் குட்டியாக வாங்கணும்னு ஆசைப்பட்டேன். இங்கே போகிறப்ப இது ஒன்று ஒன்று ஆயிரத்தி இரநூறுவா அப்படின்னு ஒன்று ஆயிரத்தி இரநூறுவான்னு சொல்லிட்டு நான் வாங்கலை. சரி, இப்போ அங்கே போனப்போ இதோட விலை வந்து கம்மியாக இருந்துச்சு, இந்த கூடையோட விலை. இதுக்கு மூடியெல்லாம் இருக்குது, நல்ல பெரிய கூடையும் கூட. இதோட விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக விலை வந்து ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா. ஆனால் அங்களோட ஆஃபர் விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா, அதாவது நானூறுரூபா வந்துச்சு. அதனால இந்த மாதிரி நான் மூணு ரூமுக்கு மூணு கூடை வாங்கிட்டு வந்துட்டேன். இதே போல் கூடையும் இருக்குது, இதை விட இன்னும் ஒரு முந்நூற்றம்பது ரூபாயில ஒரு கூடை இருக்குது. நாங்கள் வந்து இதுதான் வாங்கினேன், இது நல்லா இருந்துச்சு, அகலம் கம்மியாக இருக்கிறதுனால இது நான் வந்து வாங்கினேன். இரநூ இந்த ரவுண்டாக இருக்கும் பார்த்தீங்களா கூட, அது வந்து இரநூத்தம்பது ரூபாய்க்கு இருந்துச்சு. இது பார்க்க நல்லா இருக்குன்னு பசங்க இதை வாங்கலாம்னு சொல்லிட்டு வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறமா லூலு ஃபேஷன் ஸ்டோர் அப்படின்னு சொல்லிட்டு மாலுக்குள்ளே ஒன்று ஒரு ஸ்டோர் வந்து அவங்க லூலோட க உள்ள இது வச்சுருப்பாங்க. மற்ற கடைகள்லாம் வேறு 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 பிராண்டு வச்சுருப்பாங்க, அது லூலுவோட மட்டும் மெட்டீரியல் அந்த மாதிரி கடைகளை மட்டும் வச்சுருப்பாங்க. அதில் ஏ பாப்பா இங்கே வா, அதில் நாங்கள் வந்து ஒரு ட்ரெஸ் ஒன்று வாங்கினேன். அஸ்மாவுக்கும் எனக்கும் ஒரே மாதிரி ட்ரெஸ்ஸு வாங்கினோம். ரொம்ப அழகாக இருக்குது. கிளாத்தும் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது, பார்க்கறதுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது, நல்லா கிராண்டாக ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்குலாம் போட்டு போகிற மாதிரி நல்லா கிராண்டாக இருந்துச்சு. பார்க்குறதுக்கு ரொம்ப பிடிச்சி. கலரும் பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருந்துச்சு, எல்லாமே நல்லா இருந்துச்சு. இந்த ட்ரெஸ்ஸுங்களுமே நல்லா ஆஃபரில் இருந்துச்சு, தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா. ஆனால் நாங்கள் வாங்கினது எழுநூற்றி நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு வாங்கினேன். இந்த மாதிரி சின்ன சின்ன ஆஃபருங்களாம் இருந்ததுனால நான் சரி ரெண்டு டாப் ஒன்று வாங்கிட்டு வந்தோம். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த கலரு. சரின்னு சொல்லிட்டு எனக்கு எனக்கு ஒன்று அஸ்மாக்கு ஒன்று வாங்கினோம். இதுதான் வாங்கினோம். அப்புறம் என்னென்னா பசங்க வந்து சின்ன சின்னதாக வந்து பர்ஃப்யூமு இந்த மாதிரிலாம் பசங்க வாங்கினாங்க. அது எப்பயும் போல் எல்லா ஊர்லேயும் இருக்கிற அதே ரேட்டு தான் அது அங்கே இருந்தது. அதனால அது ஒன்றும் இல்லை. இது ரெண்டும் நான் ஆஃபரில் இருந்ததுனால சரின்னு சொல்லி உங்கள்கிட்ட காட்டினேன். நீங்கள் அந்த ரோட்டு வழியாக போனீங்க அப்படின்னா ஆஃபர் இருந்துச்சுன்னா இந்த கூடை வாங்கணுன்னா வாங்கிக்கோங்க. நம்ம வெளியில் வாங்கினா கண்டிப்பாக இது ஆயிரத்தி இரநூறுவா. நான் நிறைய பாத்திர கடைங்களையும் சரி மால்லையும் சரி ஹோம் சென்டர்லேயும் சரி கேட்டு பார்த்தேன், ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி முந்நூறு தான். அங்கே வந்து நானூறுரூவாய்க்கு வாங்கினது பரவாயில்லன்னு தோணுச்சு, அதனால வாங்கிட்டு வந்துட்டேன். இதுக்கு நம்ம போக வேணாம், போகிற வழியில் பார்த்தோம்னா வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு தான். மற்றபடி வேற ஒன்றும் இல்லை, அவ்வளோதான். இதோட இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. இந்த பிரேக்ஃபாஸ்ட்டும் சரி இந்த பொருளும் சரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த கூடை வந்து இப்போ இந்த கூடை வந்து ஷாஷாக்கு வேணும், இதுக்குள்ளே அவள் ஏறி உட்காரணுமா? இந்த கவரில் பார்த்தா இந்த கவரை பார்த்தாலும் விடுறது கிடையாது. எங்கே கவர் இருந்தாலும் அங்கே ஏறி உட்காந்துக்கிறது. அதுக்குள்ளே போகிறதுக்காக ஏறி எப்படி உட்காந்துருக்குன்னு பாருங்க. என்ன அறிவு இந்த பிள்ளைக்கு, என்ன அறிவு இந்த பிள்ளைக்கு. எங்கள் அறிவு பாப்பாப்பா, இது இது எங்கள் அறிவு போ போ அறிவு பாப்பாப்பா. இறங்கி வாடா, இந்த கூடையில் இறங்கிக்கோவா. இப்போ பாருங்க, நாங்கள் சர்க்கஸ் பண்ண போகிறோம்.
ஆ குதி, இறங்கு, உள்ளே போ. ம், பிடிச்சிக்கிறேன் பிடிச்சிக்கிறேன் அம்மா பிடிச்சிக்கிறேன். ம் போ. ஆ அம்பிடுத்தேன்.